அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 75 சீட் அமைச்சரவையில் இடம் மற்றும் 5 ராஜ்யசபா சீட்டுகள் வேண்டும். காங்கிரஸ் திமுக கூட்டணியில் பிளவா? காங்கிரஸ் கட்சி இந்த முறை திமுகவிடம் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறது. காரணம், திமுக கடந்த காலங்களில் நம்மை விட்டால் காங்கிரஸ் கட்சிக்கு வேறு கதி இல்லை என்ற நிலையில் அவர்களுக்கான தொகுதிகளை குறைத்தே கொடுத்து வந்தார்கள். 18வது மக்களவைத் தேர்தலில் கூட 8 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என அடம் பிடித்தார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் செயல் தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினோடு பேசியதன் விளைவாக இறுதி நேரத்தில் 2 தொகுதிகளை உயர்த்தி 10 தொகுதிகளாக கொடுத்தார்கள். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கட்சிக்கு 20 MLA சீட்டுகளை கொடுத்தால் போதும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. காரணம், கடந்த தேர்தலில் 25 தொகுதிகளை ஒதுக்கினோம், அதில் 18 தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றார்கள். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அதிகமான தொகுதிகளை பெற்று 5 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்படி காங்கிரஸ் கட்சிக்கு எந்த மாநிலத்திலும் செல்வாக்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கி கொடுத்து எதற்காக அதை எதிர்கட்சிகளிடம் விட வேண்டும்? மேலும் நமது கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கடந்த காலங்களில் 6 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கி இருக்கிறோம். இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 8 தொகுதிகளை ஒதுக்கலாம், மற்ற கட்சிகளுக்கு ஏற்கனவே கொடுத்த அதே தொகுதிகளை கொடுத்தால் போதும் என்ற நிலையில் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியோ இதற்கு ஒப்புக்கொள்ளாது என்று சொல்லப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் பிரிவு ஆலோசகராக செயல்பட்டு வரக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக விஜய் அவர்களை அவரது பட்டினப்பாக்க இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். சுமார் 2 மணி நேரம் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனையின் பொழுது காங்கிரஸ் கட்சி தவெகவிற்கு வந்தால் எத்தனை சீட்டுகள் ஒதுக்கப்படும், மேலும் தவெகவிற்கு தமிழகத்தில் உள்ள செல்வாக்கு என்ன, காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் உள்ள செல்வாக்கு என்ன என்பது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான செல்வ பெருந்தகையிடம் கேட்டபோது இது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என பதிலளித்து விட்டார். மேலும் காங்கிரஸ் மேலிடமும் இது பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது என்பது போன்று மழுப்பலாக பதிலளித்தாலும் கூட ராகுல் காந்திக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய தேர்தல் பிரிவு செயலாளர் எப்படி ராகுல் காந்தியினுடைய அனுமதியை பெறாமல் விஜயை சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட முடியும் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. மேலும் இந்த முறை காங்கிரஸ் கட்சி அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. மேலும் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த முறை அதிக தொகுதிகளை திமுகவிடம் கேட்க வேண்டும், குறைவான தொகுதிகளை கொடுத்தால் திமுக கூட்டணியில் இடம்பெறக்கூடாது, அதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு சென்று விடலாம். மேலும் நம்மை அவர்கள் தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார்கள், அமைச்சரவையிலும் பங்களிக்க மறுக்கிறார்கள்.
இந்த முறை கண்டிப்பாக அமைச்சரவையிலும் இடம்பெற வேண்டும் என்ற மனநிலையில் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. அதே சமயத்தில் திமுகவிற்கு இது புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற நிலை இருந்ததே இல்லை. 1996 ஆட்சி காலகட்டத்தில் திமுக அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற முடியவில்லை. 96 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் உதவியோடு தான் அப்பொழுது ஆட்சி அமைத்தார்கள். அப்பொழுது கூட காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சரவையில் இடம் அளிக்கவில்லை திமுக. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த முறை எப்படி அமைச்சரவையில் பங்களிப்பது என்ற ஆழ்ந்த சிந்தனையில் இருந்து வருகிறார்கள். மேலும் கூட்டணி கட்சிகளும் ஒரு சில ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற குரலை ஓங்கி ஒலித்து வருகிறது. இவை அனைத்திற்கும் காரணம் விஜய் தான் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. விஜய் தான் முதன் முதலாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற தீயை கொளுத்தி போட்டவர். அது தற்பொழுது தமிழகத்தில் பற்றி எரிந்து வருகிறது. சிறிய கட்சிகள் கூட எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்டு வருகிறார்கள் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி வரும் தேர்தலில் திமுகவிடம் 75 சட்டசபை தொகுதிகளையும் 5 ராஜ்யசபா சீட்டுகளையும் அமைச்சரவையில் பங்களிக்க வேண்டும், அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என பல்வேறு டிமாண்ட்களை வைத்துள்ளார்கள். இது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு என்ன செல்வாக்கு உள்ளது? அவர்களுக்கு எப்படி இவ்வளவு தொகுதிகளை ஒதுக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையில் பங்கு கேட்கின்றார்கள், ராஜ்யசபா சீட் கேட்கின்றார்கள். இவர்களின் ஆசைக்கு அளவே இல்லையா? 25 தொகுதிகள் வேண்டுமென்றால் கொடுக்கலாம், அதற்கு மேல் எதையும் தர முடியாது என்ற மனநிலையில் காங்கிரஸ் கட்சி இருப்பதாக கூறப்படுகிறது. வரும் தேர்தலில் தவெகவோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கு செல்லுமா என்ற நிலையும் ஏற்பட்டுள்ளது. நன்றி.